அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. இன்றைக்கி ரமலானுடைய பெருநாளைக்காக, பெருநாள் தொழுவதற்காக நாங்கள் IWFனுடைய ஏற்பாட்டுக்காக வந்துட்டு இருக்கோம். அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க, அனைவரும் வாங்க.
ஹபீபாயோட சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே ஈத் முபாரக்.
ஈத் முபாரக். எங்கே என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் என்னுடைய ஈத் முபாரக். இவங்க தான் இன்றைக்கி வந்து ஈத் பெருநாளுடைய ஏற்பாடு. தங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த தடவை பெருநாளைக்காக கூடுதல் கூட்டம் இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்துருக்காங்க. ஏன்னா வாகனங்கள் நிற்கிறத பார்த்தா அப்படின்னு தெரியுது. வாகனம் இந்த கடைசி, இந்த கடைசி ஃபுல்லாக வாகனங்கள் தான் எங்கே பார்த்தாலும் நிற்கிது. நம்ம இருக்குது வந்து சிட்டிலேருந்து அவுட்ரு 50 கிலோமீட்டர், 50 கிலோமீட்டர் தாண்டி மக்கள் வர்றாங்கன்னா அந்த ஒரு ஈர்ப்பு தான்.
அங்கேயும் கொஞ்சம் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி நெருக்கமாக உட்காருங்க. ஏன்னா இடம் பற்றாக்குறையா இருக்கிறதுனால அட்ஜஸ்ட் பண்ணி நெருக்கமாக, ஆண்கள் சைடாக இருந்தாலும் சரி பெண்கள் சைடாக இருந்தாலும் சரி, நெருக்கமாக உட்காருங்க.
الله أكبر، الله أكبر، ولله الحمد. الله أكبر، الله أكبر، الله أكبر، لا
அதாங்களா?
إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. الله أكبر، الله أكبر، الله أكبر، ولله الحمد. الله أكبر كبيرا، وسبحان الله كثيرا. الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. الله.
அன்புறவுகளே, ஈத் தொழுகை வந்து முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச கையோட மக்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் பரிமாற்றம் பண்ணுறாங்க, பண்ணிக்கிட்டே இருக்காங்க மக்கள் வந்து காலை சாப்பாடுகள் எல்லாம் மறங்கிட்டாயா?
பார்க்காமே சூப்பர் ஆயிடுச்சு. நம்மளாம் சப்ஸ்கிரைபர் போடுங்க முதல்ல.
போட்டிருக்கு போட்டிருக்கு. அப்புறம் பின்ன அஸ்ஸலாமு அலைக்கும். அன்புறவுகளே, இன்னைக்கு ஈத் முபாரக். அதான் ஈத் முபாரக்னு போட்டு சென்னை தர்பார் வந்து இந்த அல்வா ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. மாஷா அல்லாஹ், இத்தனை பேருக்கு இந்த அல்வா ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது ஒரு மிக சிறந்த விஷயம் அது. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இது எந்த ப்ரொமோஷன் கிடையாது. அவங்க செய்த நற்செயலுக்காக நம்ம அவங்கள பாராட்டுறோம்.
நல்ல ஊர் டேஸ்ட்டாகவே இருக்குது, நல்லா இருக்குது. நல்லா ஊரில் சாப்பிட்ட ஒரு ஃபீலிங் அப்படியே வருது. அதனால் மக்களை ஆதரவு கொடுக்கணும்.
கரண்ட் இல்லையா?
கரண்டிக்கு போனோம்,
கரண்டி சேர்த்து கொடுத்துருக்கணும்.
நல்லா இருக்கு, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
ஆ.
மக்கள் ஆதரவு தரணும்.
அன்புறவுகளே, மக்கள்லாம் தொழுகையை முடிச்சுட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க ஊருக்காரங்களோட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு நம்ம ஊரில் சலான் சொல்கிற மாதிரி ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அவங்கவுங்க அவங்க வாட்டில் அவங்கவுங்க குரூப் குரூப்பாக அவங்க ஊர் மற்ற ஊர். அலைஸ்லாம்.
நான் அன்வர் லூனா.
அப்படிங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கீங்களா நீங்கள்?
ஃபர்ஸ்ட் வந்து நீங்க இது பண்ணுங்க, அதுக்கப்புறம் பிஸியாயிருச்சு.
அப்படிங்களா? சரி சரி, அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம்.
ஒரு குரூப்புங்க.
சரி, அல்ஹம்துலில்லாஹ். அவங்க ஊர் குரூப்பா தலைவர் ஒருத்தர் வந்து மலேசியன் ஸ்டைலில் வந்திருக்காரு. மலேசியன் ஸ்டைலில் வந்திருக்காங்க ரெண்டு பேரும்.
மலேசியா.
அலைஸ்லாம், ரொம்ப சந்தோஷம் உங்களெல்லாம் சந்திச்சதில்ல. அல்ஹம்துலில்லாஹ். ஆமாம், நம்ம ஆளுகளை சொல்லுங்க, நேரம் சொல்லுங்க. மாஷா அல்லா, மாஷா அல்லா, அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஈத் முபாரக். எல்லாத்துக்கும் ஈத் முபாரக், ஈத் முபாரக். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அல்ஹம்துலில்லாஹ்.
இன்னைக்கு வந்திருக்கேன்.
சொல்லு, இரு இரு.
Malaysian language.
மாஷா அல்லா, மாஷா அல்லா. Okay, thank you. அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன பயப்படுறீங்க? உறவுகளே, நம்ம இந்த தொழுகைக்காக வந்தோம். அப்போ வந்து நம்ம இந்த தங்கப்பிள்ளையை பார்த்தோம். இந்த தங்கப்பிள்ளை சில சாதனை பண்ணியிருக்கு. இன்ஷால்லா இந்த சாதனை பண்ண வீடியோலாம் அப்புறம் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். 6 வயசுலேயே குர்ஆனு மனனம் செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சவுதி அரேபியாவுடைய கோல்டு மெடலிஸ்டாக. இன்ஷால்லா இதனுடைய வீடியோக்கள் வந்து வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். உங்கள் பேர் என்னம்மா? அஸ்பியா. எந்த ஊருங்கம்மா நீங்கள்? ஏரல், தூத்துக்குடி மாவட்டம் ஏரல். ஓகே, இன்ஷால்லா சந்திப்போம் நம்ம இன்ஷால்லா உங்களை ஒருக்கா. ஓகேயா? உங்களுடைய அப்பாயின்மெண்ட் கிடைக்குமா எனக்கு? ஆ, ஓகே, சந்தோஷம். மக்கள்லாம் கிளம்புற நிலைமையில் இருக்காங்க. இது வந்து நிர்வாகிகள் இருக்காங்க. நிர்வாகிகள்கிட்ட சில கேள்விகளை கேட்போம், அவங்களே சில வார்த்தைகளை பதில் சொல்லுவோம். இந்தாங்க.
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இஃப்தாரும் இந்தியன் வெல்ஃபேர் போகிற நல்லா கிராண்டாக பண்ணாங்க. அதில் அவங்களுடைய விளம்பரமே இருந்தது. சாதனை படைத்த IWF இஃப்தார் அப்படின்றது உண்மையிலேயே நல்ல ஒரு நிகழ்ச்சி. அதுக்கு அடுத்து அதையும் மிஞ்சுற மாதிரி இன்னைக்கு வந்து தொழுகைக்கு ஒரு 1000 பேராவது வந்திருப்பாங்க. மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். இது போன்ற பணிகளை முன்னெடுக்கிறது வந்து சாதாரண விஷயம் அல்ல. IWF Jeddah மண்டலத்தினுடைய நிர்வாகிகள், உறுப்பினருடைய கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு இது போல செஞ்சிருக்கிறாங்க. அவங்களோட உழைப்புக்கு பாராட்டுகள், நன்றி. இந்த நற்கூலிகளுக்காக எல்லாம் வல்ல இறைவன் வந்து அவங்களுக்கு நற்கூலியை வழங்குவானாக. ஆமென்.
ஆமேன், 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 ஆமேன். கடைசியில் வாங்க, எங்கே ஓட்டுட்டீங்க?
சிறப்பான ஒரு இந்த பெருநாள் தொழுகைக்கு எங்களுக்கு நிறைய சகோதரர்கள் எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணாங்க. அவங்களுக்கு ஜஸாக்கல்லாஹ். குறிப்பாக சென்னை தர்பார் உணவகம், அடுத்தது ரிவல் பெட்ரோல் பம்பு, அதே போல் லைஃப் கேரு, அதே மாதிரி ட்ரிபிள் ஹெச், ரயான் ஹஜ் சர்வீஸு, இன்னும் எண்ணற்ற உறவர்கள் வந்து நமக்கு உதவிகள் செஞ்சாங்க. அந்த உதவிகள் மூலமாக தான் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நாங்கள் தொடர்ந்து நடத்த முடியுது. எல்லாருக்கும் ஜசாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. காரைக்கால் வட்டலப்பம் முக்கியமான உங்களை மாதிரி முக்கியமான ஆட்களுக்கு மட்டும் செஞ்சு எடுத்து வீட்டில் செஞ்சு எடுத்தது.
சரி, அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் ஹைர், ஜஸாக்கல்லாஹ். ரொம்ப சந்தோஷம்.
இந்தாங்க, கேட்டு விடவா?
அப்படி இதில் வச்சிருங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். அன்புறவுகளே, நம்ம இன்னைக்கு நோம்புனுடைய பெருநாளுடைய தொழுகைக்காக IWF ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. மாஷா அல்லாஹ், ரொம்ப சிறப்பான ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. தொழுகைக்காக இருக்கட்டும், பயானாக இருக்கட்டும். பயானுக்கு வந்து நம்ம சகோதரர் அப்துல் பசீத் புகாரி வந்திருந்தாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த தடவை மாஷா அல்லாஹ் அதிகப்படியான மக்கள் வந்திருந்தாங்க. அதிகப்படியான மக்கள், பெண்கள் வந்தாங்க, அதிகப்படியான ஆண்கள் வந்தாங்க. உள்ளுக்குள்ள இடம் இல்லை, ஃபுல்லாக இருந்துச்சு இந்த தடவை. அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பு. அல்ஹம்துலில்லாஹ். இது வந்து ரமலானுடைய கடைசி வீடியோ. எல்லாம் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அத்துடன் உங்கள் வந்து விடைபெறுவது உங்கள் Kaarai Food Vlogger Habib.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.